ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நரசிம்மர் ருத்ர வடிவமாக கருதப்பட்டாலும் வலிமை, தைரியம், இரக்க குணம் ஆகியவற்றிற்கும் அடையாளமாக சொல்லப்படுபவர். நரசிம்மரை வழிபடும் பக்தர்களுக்கு எந்த குறையும் ஏற்படாது என சொல்வதுண்டு. பிரச்சனைகள் உடனடியாக விலக வேண்டும், துன்பங்கள் உடனடியாக தீர்ந்து மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்பவர்களுக்கு நரசிம்மரை வழிபடலாம். நரசிம்மருக்கு உரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை தினமும் சொல்லி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். மகாவிஷ்ணுவின் மிக முக்கிய அவதாரங்களில் ஒன்று நரசிம்ம அவதாரம். மகாவிஷ்ணுவின் ருத்ர அவதாரமாக கருதப்படுவதும் நரசிம்ம அவதாரம்தான். அதே சமயம் மகாவிஷ்ணுவின் மிகவும் இரக்கம் நிறைந்த பக்தர்கள் அபயம் என அழைத்தால் அவர்களை காப்பாற்ற ஓடி வருபவரும் நரசிம்மர்தான். தன்னை வேண்டும் பக்தர்கள் எப்பொழுதும் தீய சக்திகள் எதுவும் நெருங்காமல் பாதுகாக்கக்கூடியவர் நரசிம்மர். பக்தன் பிரகலாதனை காப்பதற்காக இரண்யனை வதம் செய்வதற்காகவும் தூணிலிருந்து உடனடியாக வெளிப்பட்டு வந்தவர் நரசிம்மர். இத்தூணில் இருக்கிறானா உன்னுடைய நாராயணன் என கேட்டு அத்தூணை இரண்யன் பிளப்பதற்கு முன் இரண்யன் பிரம்மாவிடம் பெற்ற வரத்தின்படி விலங்கும் மனிதனும் கலந்த உருவமாக நரசிம்ம அவதாரத்தை எடுத்து உலகில் உள்ள அனைத்து தூணிற்குள்ளும் சென்று மறைந்து கொண்டார். இரண்யன் தனது கதையால் தூணை பிளந்ததும் அதிலிருந்து ஆக்ரோஷமாக வெளிப்பட்டு அவனை வதம் செய்து தர்மத்தை நிலைநாட்டி பக்தி மற்றும் தளராத நம்பிக்கையுடன் எவர் ஒருவர் அழைத்தாலும் இறைவன் ஓடோடி வருவான் என்பதை உலகிற்கு உணர்த்தினார் நரசிம்மர். பயம், தீராத துன்பம், நெருக்கடியான சூழ்நிலை ஆகியவற்றிலிருந்து விடுபட நரசிம்மரை வழிபடலாம். அதே போல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கடன் சுமை இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபட நரசிம்மரை வழிபடலாம். வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனை, நெருக்கடியால் ஏற்படும் பயம் ஆகியவற்றிலிருந்து விடுபட சக்தி வாய்ந்த நரசிம்ம மந்திரத்தை சொல்வது சிறப்பான வழியாகும். கடுமையான பய உணர்வால் பாதிக்கப்பட்டவர் நரசிம்ம மந்திரத்தை நம்பிக்கையுடன் சொல்லி வருவதால் நல்ல பலன் கிடைக்கும். நரசிம்மருக்கு பானகம், கல்கண்டு படைத்து சனிக்கிழமையில் வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விலகிவிடும். பயம் விலகுவதற்கு அனுமனை வழிபடுவது போல நரசிம்மரையும் வழிபடுவது சிறப்பு.
நரசிம்மரை வழிபட்டால் தீராத நோய்களும் விலகி ஓடும். சக்தி வாய்ந்த நரசிம்ம மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவாலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யோர்மிருத்யும் நமாம்ஹம் ஸ்வாஹா. இந்த மந்திரம் உடனடி பலன் தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். தினமும் வீட்டில் விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் பாதுகாப்பான உணர்வும் பிரச்சனைகளிலிருந்து படிப்படியான விடுதலையும் கிடைக்கும். விரைவில் நிரந்தரமாக பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். இந்த மந்திரத்தை தினமும் சொல்வதும் கேட்பதும் மிகவும் விசேஷமானதாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.